ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில உங்களை சந்திப்பதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய மாதத்துல கூட தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் இந்த மாதத்துல தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு கொடுத்து உங்களை வழி நடத்த ஆண்டவருடைய சமூகத்துல நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் லூக்கா பதினெட்டு இருபத்தி ஏழை பார்க்கும்போது, அதற்கு அவர் மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றார். இந்த புதிய மாதத்துல தேவன் ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை இந்த நாளில நமக்கு தருகிறார். மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்று சொல்லுகிறார். அவருடைய பிள்ளைகளாய் அவரை விசுவாசித்து அவரை சார்ந்திருக்கிற உங்களால கூடாத ஒவ்வொரு காரியத்தை நீங்க ஆண்டவரோட சமூகத்துல நீங்கள் நம்பும் போது அவர் உங்களுக்கு வாய்க்க பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். எப்பேற்பட்ட காரியமாய் இருக்கலாம், எந்த சூழ்நிலையில நீங்கள் இருக்கலாம், இது முடியாது அவ்வளவுதான் என்ற நிலையில கூட இருக்கலாம். இந்த நாளில் ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், என்னால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். நீங்கள் அவருடைய சமூகத்துல உங்கள் காரியங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்து விடுங்கள். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்துல தெரிவித்து விடுங்கள். விசுவாசத்தோடு கூட அவருடைய சமூகத்துல நீங்கள் கேட்கும் போது நிச்சயமாய் தேவன் அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்வார் என்று பார்க்கிறோம். ஒருவேளை தொழிலில இந்த காரியம் நடக்கவில்லையே, இனி அவ்வளவுதான் என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்காய் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா? இது நடக்க வாய்ப்பில்லை, இனி அவ்வளவுதான், அது முடிந்து விட்டது என்று சொல்லுகிறீர்களா? மனிதரால கூடாத காரியம்தான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் வேதத்துல சொல்லுகிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்கிறார். இந்த நாளில உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், மகனே மகளே, என்னால் செய்யக்கூடாத ஒரு அதிசயமான காரியம் ஒன்று இருக்கிறதா? நிச்சயமாய் உன்னுடைய வாழ்க்கையில் இதை நான் செய்வேன், குறித்த காலத்தில் இதை நான் நிறைவேற்றுவேன் என்ற ஆண்டவர் இந்த நாளில இந்த புதிய மாதத்துல நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். வேதத்துல அநேக அற்புதங்களை தேவன் செய்திருக்கிறார். ஐந்து அப்பம் இரண்டு மீனை ஐயாயிரம் பேருக்கு போஷித்திருக்கிறார். செங்கடலை இரண்டாக பிளைந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளில உங்களோடு கூட இந்த வீடியோ மூலமாக பேசி கொண்டிருக்கிறார். என்ன காரியத்திற்காய் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள்? என்ன ஆசீர்வாதம் நடக்க வேண்டும் என்று இந்த புதிய மாதத்தில் ஆண்டவருடைய சமூகத்துல பாரத்தோடு கூட நீங்க காத்திருக்கிறீர்கள். அவருடைய பிள்ளைகளாய் அவரை சார்ந்து கொண்டவர்களாய் நீங்கள் இருங்கள். நிச்சயமாக கூட ஆண்டவர் இந்த நாளில உங்களுக்கு அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்து நிச்சயமாய் கனப்படுத்துவார். கண்களை மூடி கூட நாங்கள் செபிக்கலாம். ஆண்டவரே, நீங்கள் சொன்னீரே, மனுஷனால் கூடாத காரியம் தேவனால் கூடும் என்று நீங்கள் சொன்னீங்களா ஆண்டவரே? இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில அப்பா என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காய் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அதை இயேசுவின் நாமத்துல நீங்க நிறைவேற்றுவீராக நாங்கள் செபிக்கிறோம். என்னால் செய்யக்கூடாத அற்புதமான காரியம் ஒன்று இருக்கிறதா என்று சொன்னீர் அல்லவா ஆண்டவரே. அற்புதத்தை எதிர்பார்த்து, சுகத்தை எதிர்பார்த்து, வேலையில ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து சோர்ந்து போய் காத்திருக்கிற ஒவ்வொருவரை இந்த மாதத்துல நீங்க திடப்படுத்துவீராக நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நீங்க செய்தவர்களை பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். நீங்க செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.